Praise the Lord. சீராக்கின் ஞானம் அதிகாரம் ஏழு இறை வார்த்தை முப்பத்தி இரண்டு. ஏழைகளுக்கு தாராளமாய் கொடு, இதனால் இறை ஆசி முழுமையாக உனக்கு கிடைக்கும். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஏழைகளுக்கு நாம் தாராளமாய் கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி நாம் தாராளமாய் அவங்களுக்கு கொடுத்து உதவும் போது இறை ஆசி முழுமையாக நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நாம் நினைக்கிறோம் நம்ம இறைவனுடைய ஆசி நம்ம நம்ம வீட்டில் வந்து தங்க வேண்டும், அதுவும் முழுமையாக நம்முடைய இறை வா ஆசி நமக்கு கிடைக்க வேண்டும் என்று நாம் இறைவனிடம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறோம், திருப்பலிக்கெல்லாம் செல்கிறோம். ஆனால் பலியை காட்டிலும் இரக்கம் கொள்வதே மேல் என்று எழுதியிருக்கிறது. அப்போ நம்ம இரக்கமுள்ள பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். இரக்கமுடையோர் பேர் பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர் என்று எழுதியிருக்கிறது. அப்போ நம்ம கடவுளுடைய இரக்கம் நமக்கு வேண்டும் என்று சொன்னால், இறை ஆசை முழுமையாக நம்ம வீட்டில் வந்து தங்க வேண்டும் என்று சொன்னால், நம்ம ஏழைகளுக்கு உதவி செய்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். நம்மிடம் உள்ளதை பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கிற பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். நன்மை செய்ய தெரிந்திருந்தும் அதை செய்யாவிட்டால் அது பாவம் என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். நாம் நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம எப்படி நம்ம செய்கிறோமோ அதுபோல் நம்ம அடுத்திருக்கிற பிள்ளைகளுக்கு, நம்மை தேடி வருகிற பிள்ளை ஏழைகளுக்கு நாம் உதவிக்கரம் நீட்டுகிறவர்களாக இருக்க வேண்டும். அதே சீராக்கி ஞானத்தில் நாம் வாசிக்கிறோம் பதினெட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் திருவசனத்தில், குழந்தாய், நீ நன்மை செய்யும் போது கடிந்து கொள்ளாதே, கொடைகள் வழங்கும் போது புண்படுத்தும் சொற்களை கூறாதே. நம்ம செய்கிறோம் ஒவ்வொரு நாளும், நம்மளை யாராவது தேடி வர ஏழைகளை பார்த்து நம்ம நன்மை செய்கிறோம். அப்படி உதவி செய்யும்போது முன் முகம் கோணாமல், மன வருத்தத்தோடு செய்யாமல், நம்ம சந்தோஷமாய் உங்களை கடிஞ்சு கொள்ளாமல், புண்படுத்தும் சொற்களை சொல்லாமல் நம்ம கொடைகள் வழங்கும்போது, நம்மாலான உதவியை செய்யும்போது நிச்சயமாக அந்த இறைவனுடைய ஆசி நமக்கும் நம்ம வீட்டிற்கும் தங்கும். அவருடைய இரக்கம், நம்ம அவருடைய தயவு நமக்கு வேணும்னு சொல்லி நம்ம ஆண்டவர் பாத்திர நின்று கேட்குறோம். ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே தயவாருங்க சொல்லி நம்முடைய தேவைகளுக்காக ஒவ்வொரு நாள் நம்ம ஜெபிக்கிறோம். ஆனால் நாம் இரக்கம் கொள்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர் என்று இருக்கிறது. அதே போல ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்கு உரியது என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். இப்போ நம்ம ஒரு ஏழையரின் உள்ளத்தோராய் இருந்து பிறருக்கு உதவி செய்கிற பிள்ளைகளாய் நாம் இருக்க வேண்டும். உதவி வரும் கண்மை நோக்கி பார்க்கிறேன், எங்கிருந்து எங்களுக்கு ஒரு உதவி வரும்? விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கிய ஆண்டவரிடமிருந்து எங்களுக்கு உதவி வரும் என்று சொல்லி நம் வேதத்தில் வாசிப்பது போல நம்ம ஆண்டவர் யார் மூலியமாவது நமக்கு உதவி செய்து கொண்டே தான் இருக்கிறார். நம்ம மூலியமாகவும் அடுத்தருக்கு உதவி செய்ய காத்திருக்கிறார். அதனால நமக்கு கீழே இருக்கிறவங்க, நம்ம தேடி வருகிற நாடி வருகிற ஏழைகளுக்கு நம்ம உதவி செய்ய வேண்டும். நம்மாலான உதவி நம்மளால் எவ்வளோ செய்ய முடியுமோ அதை நம்ம பிறருக்கு செய்யும்போது நிச்சயமாய் நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா இதை நீர் சொன்னீங்களப்பா, இந்த இறை வார்த்தையின்படி ஏழைகளுக்கு தாராளமாய் கொடு, இதனால் இறை ஆசி முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னீங்களப்பா. இதோ இந்த நாளில் ஐயா நீர் கொடுத்த இந்த சிந்தனையின்படி ஆண்டவரே, நாங்கள் எங்களை தேடி வருகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நாங்களும் தேடி சென்று ஆண்டவரே உதவிக்கரம் நீட்டும்படியாய் எங்களால் ஆன உதவியை ஆண்டவரே பிறருக்கு செய்யும்படியாய் அப்பா நீர் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். கொடுங்கள் அப்போது உங்களுக்கு கொடுக்கப்படும்னு சொன்னீங்களப்பா. அப்படியாய் நாங்கள் ஆண்டவரை கொடுக்கும்போதுதான் நீங்கள் குடும்பத்தில் நிறைவான மகிழ்ச்சி உண்டு என்று சொல்லி ஆண்டவரே அப்பா பிறருக்கு, அதாவது ஏழைகளுக்கு நாங்கள் தாராளமாய் கொடுக்கிற பிள்ளைகளாய் இருக்க இந்த நாளில் எங்களை பண்படுத்துங்க, பயன்படுத்துங்க ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருந்து எங்களை கரம் பிடிச்சி எங்களை வழிநடத்துங்கப்பா. இந்த நா இந்த நாளின் தேவைகள் எல்லாவற்றும் உடைய பாதப்படல் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. என் கடவுள் கிறிஸ்து இயேசு வழியாய் தன் ஒப்பற்ற செல்வத்தை கொண்டு உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவு செய்வார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே இந்த நாளில் பிள்ளைகள் என்னென்ன காரியங்களுக்காக ஜெபிக்கிறார்களோ எல்லா விதமான காரியங்களுக்கும் தேவன் தாமே பதில் கொடுத்து அந்த குடும்பத்தை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் பலத்தால் இடைக்கட்டும்படியாய் இந்த நாள் இனிய நாளாய் அமைய நீர் கிருபை செய்யும்படியாய் இந்த கரத்தின் கீழ் பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.